வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது ஞான களஞ்சிய கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவி எண் 24, முழு சுதந்திரம். உணவு உடை இடம் பெற்றுச் சுதந்திரமாய் வாழ உலக மக்கள் அனைவருக்கும் உரிமையுண்டு அன்றோ? உணவு உடை இடம் பணத்தால் ஒரு சிலரே முடக்கி ஒருவர் பலர் சுதந்திரத்தை பறித்திடுதல் நன்றோ? உணவு உடை இடம் முடக்கும் ஒழுங்கறியார் கூடி உருவாக்கும் சட்டங்கள் நீதியெனல் சரியா? உணவு உடை இடம் விடுவித்து உலகப் பொதுவாக்கி ஓருலக ஆட்சியின் கீழ் சுதந்திரமாய் வாழ்வோம். உண்மையில் எது சுதந்திரம்? இதுவே நமக்கு தெரியாமல் இருக்கிறது. அருட்தந்தை சொல்கிறார், இந்த உலகில் பிறந்த ஒவ்வொரு மனிதருக்கும் அடிப்படை வசதிகளான உணவு, உடை, இருக்க இருப்பிடம் இவற்றை பெற்று சுதந்திரமாய் வாழ்வதற்கு உரிமை உண்டு அல்லவா? இது உலகம் முழுவதும் வாழுகின்ற மனிதருக்கு பொதுவான உரிமை. ஆனால் இன்று நாம் பார்க்கும் காட்சி என்ன? பணத்தை கொண்டு ஒரு சிலரே உணவுப் பொருட்களை, உடைகளை, இடத்தை முடக்கிக் கொள்கிறார்கள். இதனால் என்னவாகிறது? பூமியில் நீங்கள் ஒரு இடத்தை மேடாக்கிக் கொண்டே போனால் இன்னொரு இடம் பள்ளமாகும். இது இயல்பு. அதே போல ஒரு சிலரிடமே இந்த உணவு, உடை, இடம் தேவைக்கு அதிகமாக குவிகிற பொழுது பலர் தேவைக்கு முக்கியமான அடிப்படை ஆதாரமான இந்த உணவு, உடை, இடமே இன்றி தவிக்கிறார்கள். ஆக பணத்தை கொண்டு ஒருவர் பலர் சுதந்திரத்தை பறிக்கிறார்கள். இது எப்படி சரியாக முடியும்? இதைவிட வேடிக்கை, யாரெல்லாம் இந்த உணவு, உடை, இடத்தை தங்கள் தேவைக்கு அதிகமாக முடக்கி வைத்திருக்கிறார்களோ இவர்கள்தான் கூடி சட்டங்களை உருவாக்குகிறார்கள். இதை நாம் நீதி என்று எப்படி ஒப்புக்கொள்ள முடியும்? எனவே இன்று தேவைப்படுவது ஓருலக ஆட்சி அமைத்து அதன் கீழ் உணவு, உடை, இடம் இவற்றை தனியார் பிடியிலிருந்து விடுவித்து உலகப் பொதுவாக்கி மக்கள் அனைவரும் சுதந்திரமாய் வாழ்வோம். நன்றி. வாழ்க வளமுடன்.